Israel உடனான உறவை முறித்துக் கொண்டது கொலம்பியா. சீனாவில் சாலையில் திடீர் பள்ளம், பத்தொன்பது பேர் பலி. எரிமலை வெடிப்பு எதிரொலி, இந்தோனேசியாவில் சர்வதேச விமான நிலையங்கள் மூடல். ஐக்கிய அரபு அமீரகத்தில் மீண்டும் கனமழை, ஆரஞ்சு எச்சரிக்கை. அமெரிக்காவில் பள்ளிக்கு துப்பாக்கியுடன் வந்த மாணவரை சுட்டுக் கொன்ற போலீசார். வன்முறை போராட்டம் எதிரொலி, அமெரிக்க கல்லூரிகளில் கலவர தடுப்பு போலீஸ் குவிப்பு. gaza வில் சீர்குலைந்த வீடுகளை சீரமைக்க இரண்டாயிரத்தி நாற்பது வரை ஆகும், ஐநா சொல்கிறது. சவுதி அரேபியாவில் பெண்ணுரிமை ஆர்வலருக்கு பதினோரு ஆண்டுகள் சிறை. இலங்கை இந்திய கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம், இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவிப்பு. சவுதி அரேபியாவில் பெண்ணுரிமை ஆர்வலருக்கு பதினோரு ஆண்டுகள் சிறை. மனகல் அல் ஒடாய்ஃபி என்பவர் சவுதி அரேபியாவைச் சேர்ந்தவர். சமூக வலைதள பிரபலமான இவர் இன்ஸ்டாகிராமில் கணக்கு தொடங்கி உடற்பயிற்சி தொடர்பான வீடியோக்களை பகிர்ந்து வந்தார். இந்த நிலையில் அவர் தன்னுடைய வீடியோக்களில் பெண்கள் உரிமைக்கு ஆதரவாக பேசி வருவதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதையடுத்து போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்த நிலையில் அவர் அமெரிக்காவுக்கு தப்பி சென்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மனகல் அல் ஒடாஃபி மீது பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கையின் பேரில் அவருக்கு பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து அவர் தேடப்படும் குற்றவாளியாக சவுதி அரேபியா கோர்ட் அறிவித்திருக்கின்றது. எரிமலை வெடிப்பு எதிரொலி, இந்தோனேசியாவில் சர்வதேச விமான நிலையங்கள் மூடல். இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசி மாகாணத்தில் உள்ள ருயாங் தீவில் உள்ள எரிமலை ஒன்று கடந்த மாதம் கரும்புகையை கக்கியபடி வெடித்து சிதறத் தொடங்கியது. பின்னர் அமைதியான நிலையில் கடந்த சில நாட்களாக அந்த எரிமலை மீண்டும் வெடித்து சிதறத் தொடங்கியிருக்கின்றது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த தீவிலுள்ள எரிமலை அடிவார குடியிருப்புகளில் வசித்து வந்த பன்னிரண்டாயிரம் பொதுமக்கள் மீட்கப்பட்டனர். எரிமலை வெடிப்பை தொடர்ந்து கண்காணித்து வரும் நிலையில் அதன் தாக்கம் அதிகமாக இருப்பதை அடுத்து அங்குள்ள கல்வி நிறுவனங்களான பள்ளி, கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளன. இதையடுத்து சுற்றுலா பயணிகளின் வருகையை தவிர்க்கும் வகையில் சர்வதேச விமான நிலையமான சாம் ரதுலங்கி உட்பட ஏழு விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. சீனாவில் சாலையில் திடீர் பள்ளம், பத்தொன்பது பேர் பலி. தெற்கு சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தில் உள்ள அதிவேக நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை இரண்டு பத்து மணியளவில் திடீரென பள்ளம் ஏற்பட்டிருக்கின்றது. இதையடுத்து அந்த சாலையில் சென்று கொண்டிருந்த பதினெட்டு வாகனங்கள் அடுத்தடுத்து பள்ளத்தில் சிக்கியிருக்கின்றன. இந்த விபத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழந்ததாக உள்ளூர் அதிகாரிகள் தகவல் வெளியிட்டுள்ளனர். இந்த சம்பவம் பற்றி போலீசார் மற்றும் மீட்பு படையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மீட்பு படையினர் பள்ளத்தில் காயங்களுடன் கிடந்த முப்பது பேரை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த பள்ளமானது நூற்றி எண்பத்தி நான்கு புள்ளி மூன்று சதுர மீட்டர் அளவை கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த பள்ளத்தால் அப்பகுதியில் போக்குவரத்து முடக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பகுதியில் கனமழைக்கு பின் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. Israel உடனான உறவை முறித்துக் கொண்டது கொலம்பியா. Israel hamas மோதல் இதுவரை இல்லாத அளவுக்கு பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. hamas அமைப்பினரின் தாக்குதலுக்கு பதிலாக gaza வில் Israel கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. hamas அமைப்பை முற்றிலும் அழிக்கும் வரை தாக்குதல் தொடரும் என கூறி Israel முப்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை இதுவரை படுகொலை செய்திருக்கின்றனர். தனது கடைசி இலக்கான ரஃபா நகரிலும் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் Israel நாட்டுடனான உறவை முறித்துக் கொள்வதாக கொலம்பியா அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ அறிவித்திருக்கின்றார். பொகோட்டோவில் நடைபெற்ற சர்வதேச தொழிலாளர்கள் தின விழாவில் பங்கேற்ற பெட்ரோ இனப்படுகொலை செய்யும் அரசுடனான தூதரக ரீதியிலான உறவை முறித்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். மேலும் gaza வில் நடைபெறும் மனித உரிமை மீறலை உலகம் வேடிக்கை பார்க்காது என்றும் அனைத்து நாடுகளும் தீவிர நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். gaza மீதான போர் தொடங்கியதிலிருந்தே Israel ஐ கடுமையாக விமர்சித்து வரும் பெட்ரோ கடந்த அக்டோபர் மாதம் Israel பாதுகாப்பு அமைச்சரை நாஜிகளுடன் ஒப்பிட்டு கடுமையாக விமர்சித்திருந்தார். அதிலிருந்து Israel கொலம்பியா இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டிருந்த நிலையில் கொலம்பியாவுக்கான பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதியை Israel நிறுத்தியிருந்தது. அமெரிக்காவில் பள்ளிக்கு துப்பாக்கியுடன் வந்த மாணவரை சுட்டுக் கொன்ற போலீசார். அமெரிக்காவின் வின்கான்சின் மாகாணத்தில் மவுண்ட் ஹாரிப் என்ற பகுதியில் நடுநிலை பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த பள்ளிக்கு ஒரு மாணவன் துப்பாக்கியுடன் வருகை தந்துள்ளான். இது பற்றி தகவல் அறிந்ததும் உடனடியாக செயல்பட்ட போலீசார் அந்த மாணவன் பள்ளிக்குள் நுழைவதற்குள் தங்களிடம் இருந்த துப்பாக்கியால் சுட்டதாகவும் இதில் அந்த மாணவன் உயிரிழந்து விட்டான் எனவும் இதனை தி நியூயார்க் டைம்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனினும் இந்த அச்சுறுத்தலான சம்பவத்தின் போது வேறு மாணவர்களோ அல்லது காவல் அதிகாரிகளோ காயமடையவில்லை என வின்கான்சின் மாகாணத்தின் அட்டர்னி ஜெனரல் ஜோஸ் கவுல் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்பொழுது குறிப்பிட்டுள்ளார். அந்த மாணவனின் பெயரை அதிகாரிகள் வெளியிடவில்லை. ஆனால் இளவயது ஆண் என அடையாளம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் உள்ள பள்ளியில் படித்து வந்திருக்கின்றான். அந்த மாணவன் பயன்படுத்திய ஆயுதமும் எந்த வகையானது என தெரிய வரவில்லை. போலீசார் சுட்டபோது பதிலுக்கு அந்த மாணவன் துப்பாக்கியால் சுட்டானா என்ற விவரங்கள் எதுவும் தெரிய வரவில்லை என்றும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அனைத்து மாணவர்களின் பாதுகாப்புக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் மாணவர்களோ அல்லது பள்ளி ஊழியர்களோ காயமடையவில்லை என கவுல் குறிப்பிட்டுள்ளார். பள்ளி மாணவர்களை பாதுகாப்பாக பெற்றோரிடம் கொண்டு சேர்க்கும் பணியானது நேற்றிரவும் தொடர்ந்தது என போலீசார் தெரிவித்துள்ளதாகவும் இந்த சம்பவம் பற்றி போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. gaza வில் சீர்குலைந்த வீடுகளை சீரமைக்க இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வரை ஆகும், ஐநா சொல்கிறது.
hamas அமைப்பினருக்கு எதிராக போர் பிரகடனம் செய்த Israel gaza மீது கொடூர தாக்குதல் நடத்தியது. gaza முனையின் வடக்கு பகுதியை முற்றிலுமாக சீர்குலைத்து விட்டது. தெற்கு gaza விலும் வான் தாக்குதலை நடத்தி வருகிறது. தரை தாக்குதலுக்கும் தயாராகி வருகிறது. gaza வில் மொத்தமாக இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் காணப்படுகின்றனர். இதில் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் சொந்த இடத்தை விட்டு வெளியேறி முகாம்களில் வசித்து வருகின்றனர். தற்பொழுது முகாம்களில் வசித்து வரும் palastine மக்களுக்கு அடிப்படை வசதிகள் கிடைக்க ஐநா முயற்சி மேற்கொண்டு வருகிறது. மனிதாபிமான உதவிகள் கிடைக்க Israel உதவ வேண்டும் என்று ஐநா வலியுறுத்தி வருகிறது. அமெரிக்கா, ஐநா உள்ளிட்டவைகளின் வலியுறுத்தலின்படி நேற்று Israel வடக்கு gaza வுக்கான ஒரு எல்லையை திறந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் Israel தாக்குதலில் சீர்குலைந்த வீடுகளை சீரமைப்பதற்கு இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வரை ஆகும் என ஐநா தெரிவித்துள்ளது. இலங்கை இந்திய கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா. காங்கேசன் துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவை மே மாத நடுப்பகுதியில் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என இலங்கைக்கான இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்துள்ளார். இன்று மட்டக்களப்புக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த போது அங்கு இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்ட கருத்தை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்து வெளியிட்டவர், காங்கேசன் துறைக்கு நாகப்பட்டினத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு தற்போது நிறுத்தப்பட்டிருக்கும் படகு சேவையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான வேலைகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி மே மாதத்தின் நடுப்பகுதியில் மீண்டும் படகு சேவை ஆரம்பிக்கப்படும். அது மாத்திரமன்றி இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பாலம் மூலம் நிலத்தொடர்பை ஏற்படுத்துவது தொடர்பில் இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து வேலை செய்து வருகின்றோம். இந்த திட்டம் தொடர்பான முதலாவது கட்ட பேச்சுக்கள் நிறைவடைந்துள்ளன. இரண்டாவது கட்டத்தை நோக்கி பேச்சுவார்த்தைகள் நகர்ந்திருக்கின்றது. இது நீண்டகால திட்டம் என்ற வகையில் இது ஒரு சில வருடத்தில் நிறைவடையக்கூடியதல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு மட்டக்களப்பு வருகை தந்திருந்த இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இன்று மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் சிலைக்கு மலர் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியுள்ளார். இதன்போது மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான கோ கருணாகரம், மட்டக்களப்பு மாநகர ஆணையாளரும் பொறியியலாளருமான என் சிவலிங்கம் ஆகியோரும் இணைந்திருந்தனர். ஐக்கிய அரபு அமீரகத்தில் மீண்டும் கனமழை, ஒரேஞ்ச் எச்சரிக்கை. ஐக்கிய அரபு அமீரகத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் மத்தியில் கனமழை பெய்து மக்கள் இயல்பு வாழ்க்கையை பெரிதும் பாதித்திருந்தது. இரண்டு வாரங்களுக்கு பின்னர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் மீண்டும் கனமழை பெய்து வருகிறது. கனமழையுடன் இடிமின்னல் ஆகியவையும் ஏற்பட்டிருக்கின்றது. மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யக்கூடும் என தேசிய வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் குடியிருப்பு வாசிகள் வீட்டுக்குள்ளேயே இருக்கும்படி அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பொதுத்துறை மற்றும் தனியார் துறை அலுவலகங்களில் பணிபுரிவோர் வீட்டிலிருந்து பணிபுரியும்படியும் கூறப்பட்டுள்ளது.
இதேபோன்று மாணவர்களின் பாதுகாப்புக்காக அவர்கள் ஆன்லைன் வழி கல்வியை பெறவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பூங்காக்கள், பீச்சுகள் ஆகியவற்றை தற்காலிகமான அடிப்படையில் மூடப்பட்டுள்ளதாகவும் தேவையின்றி வாகன பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கனமழையால் நீர் தேங்கி காணப்படும் சூழலில் விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் சில சாலைகள் மூடப்பட்டுள்ளன. நகரங்களுக்கு இடையேயான பஸ் சேவைகளும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று இரவு முதல் கனமழை பெய்ய தொடங்கியதாகவும் தொடர்ந்து துபாயில் மழை பொழிவு அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிகாலை இரண்டு முப்பத்தி ஐந்து மணியளவில் இடிமின்னலும் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த நிலைமை தொடரக்கூடிய சூழலில் அவசரகால சேவைகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன் ஏப்ரலில் அதிக அளவில் கனமழை பொழிந்துள்ளது என பதிவாகி இருக்கிறது. இதனால் சர்வதேச போக்குவரத்து அதிகம் நடைபெறக்கூடிய துபாய் சர்வதேச விமான நிலையத்திலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. விமான சேவை ரத்து, காலதாமதம் என பயணிகள் அதிக இடையூறுகளை எதிர்கொண்டிருக்கின்றனர். துபாயில் உள்ள துபாய் மால், அமீரக மால் உள்ளிட்ட வணிக வளாகங்கள் மற்றும் பிற முக்கிய கட்டிடங்களில் வெள்ளம் சூழ்ந்ததாகவும் துபாயின் மெட்ரோ ரயில் நிலையத்தில் வெள்ள நீர் புகுந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. துபாய் மட்டுமன்றி பஹ்ரைன் மற்றும் ஓமானிலும் புயலால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் மீண்டும் கனமழை பெய்து வருகிறது. எனினும் கடந்த மாதம் ஏற்பட்ட அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது என கூறப்படுகிறது. வன்முறை போராட்டம் எதிரொலி, அமெரிக்க கல்லூரிகளில் கலவர தடுப்பு போலீசார் குவிப்பு. gaza வில் Israel நடத்தி வரும் கொடூர போருக்கு எதிராகவும் palastine த்துக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவில் போராட்டம் தீவிரமடைந்திருக்கின்றது. பொதுவெளியில் நடந்த போராட்டங்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து கல்வி நிறுவனங்களுக்கும் பரவி வருகின்றன. இதனால் பிரபல பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் போர்க்களமாக மாறியிருக்கின்றன. gaza வில் போர் நிறுத்தம், Israel உக்கான அமெரிக்க இராணுவ உதவியை நிறுத்துதல், ஆயுத விநியோகம் மற்றும் போரினால் பயனடையும் நிறுவனங்களில் இருந்து பல்கலைக்கழக முதலீடுகளை திரும்பப் பெறுதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்தும் மாணவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். தடையை மீறி போராட்டங்களில் ஈடுபடும் மாணவர்கள் கைது செய்யப்படுகின்றனர். கைது நடவடிக்கைகளையும் மீறி மாணவர்கள் ஆங்காங்கே ஒன்று திரண்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் அவர்களை போலீசார் அப்புறப்படுத்தி போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். பல்வேறு பல்கலைக்கழக வளாகங்களில் கலவர தடுப்பு பிரிவு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சட்டவிரோதமாக போராட்டம் நடத்தும் மாணவர்களை கலைப்பதற்காக எரிச்சலூட்டும் ரசாயன வெடிமருந்துகளை பயன்படுத்துகின்றனர். லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழக வளாகத்தில் நேற்று வன்முறை வெடித்ததாகவும் palastine ஆதரவு போராட்டக் குழுவினரின் முகாம் அருகே உள்ள தடுப்புகளை இடித்து தள்ள முயன்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் மீது palastine ஆதரவு போராட்டக் குழுவினர் பெப்பர் ஸ்பிரே தெளித்து விரட்டியதாகவும் இந்த மோதலை தொடர்ந்து அங்கு கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பத்துக்கும் மேற்பட்ட வாகனங்களில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர அதிகாரிகள் நேற்று இரவு பல்கலைக்கழக வளாகத்துக்குள் சென்றதாகவும் இதையடுத்து அங்கு போலீசார் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் புகழ்பெற்ற இந்த பல்கலைக்கழகங்களில் ஹெல்மெட் அணிந்த கலவர தடுப்பு பிரிவு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்ததை பார்த்த மாணவர்கள் திகைப்படைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வளவு போலீஸ் படை இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனாலும் நாளுக்கு நாள் போராட்டம் தீவிரமடைவதால் இது அவசியம் என கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கொலம்பியா மற்றும் நியூயார்க் நகர பல்கலைக்கழகத்தில் ஆர்ப்பாட்டக்காரர்களை வெளியேற்றிய போது போலீசார் தாக்கியதாகவும் முரட்டுத்தனமாக கைது செய்ததாகவும் சில மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சுமார் ஆறு மணி நேரம் காவலில் வைத்திருந்து அதன் பிறகு விடுவித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.